கோதுமை ரவை வச்சு உப்புமா பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து கோதுமை ரவை வச்சு நல்லா சாஃப்டாக உதிரியாக ஒரு புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் உடச்ச கோதுமை வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை நல்லா வறுத்து விடணும். கோதுமை ரவை வந்து நல்லா பொடி ரவையாக இருந்தால் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பெரிய பெரிய ரவையாக இருந்தால் மிக்சியில் வந்து கொஞ்சம் உடச்சிக்கோங்க. ரவை வந்து வாசனை வர வர வறுத்துட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இந்த கோதுமை ரவையில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து அந்த கோதுமை ரவையில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த உப்பு வந்து நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த கோதுமை ரவை நல்லா சாஃப்ட் ஆகணும். அதனால் ஒரு தட்டு வச்சு மூடிட்டு அரை மணி நேரம் அப்படியே விட்ருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அதை வந்து கொதிக்கிறதுக்காக வச்சுக்கிடுங்க. இந்த கோதுமை ரவையை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், கோதுமை ரவையில் தண்ணியே இல்லை. தண்ணி அவ்வளோத்தையும் அதை வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துட்டு கோதுமை ரவை வந்து நல்லா சாஃப்டாகிட்டு, ஆனால் ரவையில் நல்ல ஈரப்பதம் இருக்கணும். இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கு. சேர்த்துட்டு அந்த ஏலக்காய் பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் வந்து ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து புட்டு வந்து எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து இட்லி தட்டிலையே பண்ணணுன்னா பண்ணிக்கிடலாம். இந்த தட்டில் வந்து எல்லாத்தையும் தட்டிட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ துருவுன தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து இதுக்கு மேலே நல்லா தூவி விடணும். புட்டு அவிச்ச பிறகும் தேங்காய் சேர்க்கலாம். புட்டு அவிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டிங்கன்னா அது வந்து நல்லா அந்த கோதுமை ரவை கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்தோடனே இந்த புட்டை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். முதல்ல ஒரு இட்லி தட்டை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த தட்டை வைக்கிறேன். நீங்கள் இட்லி தட்டிலே வைக்கிறதா இருந்தால் எண்ணெய் தடவிட்டு அதிலே வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த புட்டு வேகும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா சாஃப்டான புட்டு ரெடியாக இருக்கும். பாருங்கள், புட்டு வந்து நல்லா வெந்து வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதை வந்து சூடாக இருக்கும்போதே நல்லா ஸ்பூன் வச்சு கிளறி விட்ருங்க. நல்லா உதுத்து விட்ருங்க. இப்போ இது கூட நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்க்கலாம், வெல்லம் சேர்க்கலாம், இல்லைன்னா சீனி சேர்த்து சாப்பிடலாம். நம்ம இஷ்டம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து ஃப்ரெஷ்ஷானது போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் சீனி வந்து போடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இது நல்ல ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.